வணக்கம். மீண்டும் Thamizhum Dravidamum என்ற இந்த யூடியூப் சேனலில் உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தமிழக வரலாற்றை குறித்து புதியதோர் விஷயத்தை நாம் அறிந்து கொள்வோமா? அதிரம்பாக்கம் உலக வரலாற்றில் அழிக்க முடியாத அழிச்சுவடுகளை சுமந்து தாங்கி நிற்கும் ஓர் ஊர். மனிதனின் பரிணாம வளர்ச்சியின் வரலாற்றை உலகிற்கு எடுத்துரைக்கும் ஓர் ஊர். அதுதான் இந்த அதிரம்பாக்கம். எங்குள்ளது இந்த அதிரம்பாக்கம்? சென்னையிலிருந்து சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் கொசஸ்தலை ஆற்றங்கரையின் கரையில் அமைந்ததுதான் இந்த அதிரம்பாக்கம் என்கின்ற ஊர். அப்படி என்ன விசேஷம் இந்த அதிரம்பாக்கத்தில்? சுமார் ஒரு மில்லியன் ஆண்டு முதல் ஒன்னு புள்ளி ஏழு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பான கற்கால மனிதன் பயன்படுத்திய கருவிகள் எல்லாம் கிடைத்த ஊர்தான் இந்த அதிரம்பாக்கம். வேறேனும் ஊர்களில் இது கிடைக்கவில்லையா? இந்தியாவில் எங்கும் இதை போன்ற பழமையான கருவிகள் கிடைக்கவில்லை என்பதுதான் உண்மை. ஏன், உலகத்திலேயே ஆப்பிரிக்காவை தவிர இந்த அதிரம்பாக்கத்தில் தான் மிக பழமையான மனிதன் பயன்படுத்திய கற்கால கருவிகள் கிடைத்திருக்கின்றது என்பதுதான் ஒரு மறுக்க முடியாத உண்மை. அதை காண்பதற்கு முன் நாம் கற்காலம் என்றால் என்ன என்று பார்த்து விடுவோமா? ஆங்கிலத்தில் கற்காலத்தை பேலியோலித்திக் ஏஜ் என்று கூறுவார்கள். இதை மூன்று காலங்களாக பிரிக்கிறார்கள். லோயர் பேலியோலித்திக் ஏஜ் அல்லது அஷூலியன் பீரியட் என்று அதை கூறுவார்கள். இது இன்றிலிருந்து சுமார் இரண்டரை மில்லியன் ஆண்டுகள் முதல் மூன்று லட்சம் ஆண்டுகள் வரை இது நீடித்தது. இதைத் தொடர்ந்து மிடில் பேலியோலித்திக் ஏஜ் என்று ஒன்று வந்தது. அது இன்றிலிருந்து சுமார் மூன்று லட்சம் ஆண்டிலிருந்து நாற்பதாயிரம் ஆண்டுகள் வரை அது நீடித்தது. கடைசியாக அப்பர் பேலியோலித்திக் ஏஜ் அல்லது நியூ பேலியோலித்திக் ஏஜ் என்று கூறுவார்கள். அது இன்றிலிருந்து நாற்பதாயிரம் ஆண்டுகள் முதல் பத்தாயிரம் ஆண்டுகள் வரை அது நீடித்தது. முதலில் அறிவியலாளர்கள் நினைத்தது என்னவென்றால், இந்த லோயர் பேலியோலித்திக் ஏஜ் அல்லது அசூலியன் ஏஜ் என்று கூறப்படுகின்ற அந்த காலத்திலே மனித முன்னோடிகளான ஹோமினின்ஸ் என்பவர்கள் ஆப்பிரிக்காவில் மட்டும்தான் இருந்தார்கள் என்று நினைத்தார்கள். ஏனென்றால் அதற்கான கருவிகள் வெளியில் அவ்வளவாக கிடைக்கவில்லை. அவர்கள் ஆப்பிரிக்கா விட்டு வெளியே வருவதற்கான சான்று அவ்வளவாக அவர்கள் அறிவியலாளர்களுக்கு கிடைக்கவில்லை. அதாவது நாம் முன்பே கூறியது போல இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் ஆண்டுகள் முதல் மூன்று லட்சம் ஆண்டு வரை தான் இந்த அசூலியன் பீரியட், அதாவது லோயர் பேலியோலித்திக் ஏஜ் என்பது நீடித்தது. ஆனால் நம் அதிரம்பாக்கத்தில் கிடைத்த அந்த கற்கால கருவிகளோ அந்த ஆதாரங்களோ ஒன்று முதல் ஒன்று புள்ளி ஏழு மில்லியன், அதாவது பத்து முதல் பதினேழு லட்சம் ஆண்டுகள் வரை முன்பா முன்பானது என்பது குறிப்பிடத்தக்கது. இது அறிவியலாளர்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இதை யார் கண்டுபிடித்தார்கள்? Robert Bruce Foote and William King என்பவர்கள் தான் இதை கண்டுபிடித்தார்கள். இவர்கள் ஈஸ்ட் இந்தியா ஜியாகிரபிக்கல் சர்வேயில் பணிபுரிந்து கொண்டிருக்கும் போது அதிரம்பாக்கத்தில் இந்த பழைய கற்கால கருவிகளை கண்டுபிடித்தனர். அவர்கள் பிற்பாடும் பல கருவிகளை சர்மா இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெரிட்டேஜ் என்பவர்கள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இந்த கருவிகளை அவர்கள் டேட் செய்யும் பொழுது, காலத்தை அவர்கள் அறிய முற்படும் பொழுது, அது மூன்று லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் ஆண்டுகள் முதல் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவை என்பதை கண்டு அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஏனென்றால் நாம் முன்பே கூறியிருந்தோம், இதற்கு முன்பு மனித முன்னோடிகள் ஒரு லட்சம் ஆண்டுகளில் தான் இந்தியாவிற்கு வந்தார்கள் என்பதுதான் பொதுவான கருத்து. ஆனால் அதை தவிடுபொடியாக்கும் விதமாக இந்த கருவிகளும் இங்கே கிடைக்கும் ஆதாரங்களும் மனிதன் மனித முன்னோடிகள் இந்தியாவில் ஒரு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே வந்துவிட்டனர் என்பதை தெள்ள தெளிவாக உணர்த்தியது. அதிரம்பாக்கத்தில் கிடைத்த முடிவுகள் உலகத்தின் வரலாற்றையே, மனிதனின் வரலாற்றையும் உலகத்தின் வரலாற்றையுமே புரட்டி போட்டது. ஏனென்றால் பழைய கற்காலம், அதாவது லோயர் பேலியோலித்திக் ஏஜில் மனிதன் கற்கருவிகளை அப்படியே பயன்படுத்தினான். அந்த கற்கருவிகள் அதிரம்பாக்கத்தில் கிடைத்திருக்கின்றன. மிடில் பேலியோலித்திக் ஏஜ் என்று சொல்வோம் அல்லவா, அந்த மத்திய கற்காலத்தில் மனிதன் லெவலாய் பெரேட் என்ற ஒரு புதிய டெக்னிக்கின் மூலம் ஒரு பெரிய கல்லிலிருந்து சிறு சிறு துண்டுகளாக ஸ்டோன் டூல்ஸ், அதாவது கல் ஆயுதங்களை எடுக்க பயன்படுத்தி எடுக்கிற முறையை அவன் கண்டுபிடித்திருக்கின்றான். இதை ஒரு கம்பின் முனையிலோ அல்லது கையிலோ ஒரு ஈட்டி எடுத்து கம்பில் கட்டி ஒரு ஈட்டி போன்ற உபயோகித்து அவன் வேட்டையாடிக்கின்றான் வேட்டையாடி இருக்கின்றான் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கூறினார்கள். இந்த Levallois Perret technique middle Paleolithic age, அதாவது நடு கற்காலத்தில் தான் மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்டது என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கூறினார்கள். வரலாற்று ஆய்வாளர்களின் கருத்தெல்லாம் அசூலியன் இந்த டூல்ஸ் எல்லாம் தமிழ்நாட்டில் கிடைக்காது என்று தான் எதிர்பார்த்தார்கள். அவர்கள் ஆச்சரியம் அடைந்து விட்டார்கள். லெவலாய் பெராட் டெக்னிக்கை பயன்படுத்தி அந்த கருவிகள் எல்லாம் தமிழ்நாட்டில் கிடைத்த உடனே அவர்கள் ஆச்சரியம் அடைந்து விட்டார்கள். இந்த அதிரம்பாக்கம் நமக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிவிக்கின்றது. அதாவது மனிதன் முதலில் நாம் கூறியது போல கீழே கற்காலத்தில் அவனுடைய மிக முக்கியமான கருவி எதுவாக இருந்தது தெரியுமா? அசூலியன் ஆக்ஸ் என்று கூறுவார்கள். அந்த அசூலியன் ஆக்ஸை வைத்துத்தான் ஹோமோ எரக்டஸ் என்ற நம்முடைய முன்னோதையரான முன்னோரான அந்த ஹோமினி ஆப்பிரிக்காவை விட்டு வெளியேறுகின்றான். சரி, நீங்கள் கூறலாம், இது ஹோமினி இனம்தான் முன்னாடி முன்னால் இந்தியாவில் இருந்திருக்கிறது, மனிதன் இல்லை என்று நீங்கள் எவ்வாறு கூறுவீர்கள் என்று. மனிதன் ஒரு இடத்தில் இருந்தான் என்று நாம் அதை ஆதாரமாக கூற வேண்டும் என்றால் அந்த கருவிகள் கிடைத்த இடத்திற்கு பக்கமே மனிதன் எலும்பு கூடுகள், அதாவது fossils, skeletal skeletons and fossils கிடைத்தால்தான் அது மனிதன் என்று நம்மால் உறுதியாக போட முடியும். அந்த ஸ்கெலிட்டன் ஃபாசில்ஸ் அதிரம்பாக்கத்தில் கிடைக்கவில்லை. மேலும் அவை மிகவும் பழமையானதால் நம்மால் ஒரு விஷயத்தை தெளிவுபட சொல்ல முடியும். அது நம்முடைய முன்னோரான, நாம் முன்னோமே கூடியிருந்தோமே ஹோமினின் இனம், அந்த இனத்தை சார்ந்த ஹோமோ எரக்டஸ் என்ற ஹோமினினை சார்ந்தது என்பதை நாம் தெளிவாக கூற முடியும். உலகத்தை வரலாற்று வரலாற்றை மாற்றக்கூடிய பல விஷயங்கள் நிகழ்ந்தாலும் மனித வரலாற்றை மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பாக அதிரம்பாக்கம் இன்றும் உலகத்திற்கு தலைநிமிர்ந்து சான்றிட்டு கூறிக்கொண்டிருக்கின்றது. இந்த அதிரம்பாக்கத்தின் கலாச்சாரத்தை என்னவென்று கூறினார்கள் தெரியுமா அவர்கள்? அதனை அவர்கள் மெட்ராசியன் கல்ச்சர் என்றே கூறினார்கள். ஆம், அதிரம்பாக்கத்திலிருந்துதான் இந்திய துணைக்கண்டத்தில் மனித முன்னோர்கள் பரவினார்கள் என்பதை ஆராய்ச்சியாளர்கள் தெள்ளத் தெளிவாக நிரூபித்து விட்டார்கள். அதிரம்பாக்கத்தைக்கு நாம் எல்லோரும் வணக்கம் சொல்வோமா? இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து கண்டு மகிழுங்கள்.